அதிக கடன் வாங்கி இந்தியா விட்டு வெளியே போன vijay mallaya அவர்கள் கடந்த ஒன்பது வருஷத்துல இப்பதான் முதல் முறையாக ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டியானதான் இப்போ வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்குதுங்க. அதுல அவர் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. முதல் விஷயமா பாக்குறது என்னன்னா, இவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல வெளிநாட்டு கிளம்பும் போது முன்னாள் அமைச்சரான அருண் ஜேட்லி கிட்ட சொல்லிட்டு தான் போனேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயத்தை கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே சொல்லியிருந்தாரு. ஆனா அருண் ஜேட்லியோ அப்படியெல்லாம் சந்திக்கல அப்படின்னு சொல்லி மறுத்திருந்தாரு. ஆனாலுமே காங்கிரஸை சேர்ந்த ஒரு எம்பி ஆனவர் இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டதை நான் பார்த்தேன் அப்படின்னும், வேணும்னா சிசிடிவி செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அப்பயே சொல்லியிருந்தாரு. எனவே அந்த சர்ச்சை அப்பவே போயிட்டு இருந்த சமயத்துல தான் இப்போ திரும்பவுமே நான் வெளியே கிளம்பும் போது அருண் ஜேட்லி கிட்ட சொல்லிட்டு போனேன் அப்படிங்கிறத vijay mallaya அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. குறிப்பா மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் அவரை சந்திக்கும் போது நான் ஜெனீவாக்கு போறதுக்காக இப்போ லண்டன் கிளம்புறேன் அப்படின்னும், நான் திரும்ப வந்துருவேன் அப்படின்னும், திரும்ப வந்த பின்னாடி பேங்க்ஸ் எல்லாருமே கூப்பிட்டு நான் செட்டில் பண்றேன் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லியிருக்கிறாரு. அடுத்து இவர் எக்ஸாக்டா எவ்வளவு கடன் வாங்கினாரு அப்படிங்கிற விஷயத்தை பத்தி கேட்கும்போது மீடியால ஒன்பதாயிரம் ஆறாயிரம்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்றாங்க, ஆனா நான் ஆறாயிரத்தி இரநூத்தி மூணு கோடி தான் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடன்களை வசூலிக்கக்கூடிய ட்ரிபுனல் எனக்கு சர்டிபிகேட்டாவே கொடுத்துருக்காங்க. அந்த சர்டிபிகேட்ல ஆறாயிரத்தி இரநூத்தி மூணு கோடி தான் நான் வாங்கியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு அடுத்ததாக மிகப்பெரிய அதிர்ச்சியான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அதாவது நான் ஆறாயிரத்தி இரநூறு கோடி கடன் வாங்கியிருக்கேன்னு சொல்லி டெப்ட் ரெக்கவரி ட்ரிபுனல் எனக்கு சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. ஆனா நிதியமைச்சரான Nirmala Sitharaman அவர்களோ பதினாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள என்னுடைய சொத்துக்களை ரெக்கவர் பண்ணி வங்கிகளுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்லேயே பேசியிருக்கிறாரு. இது மிகப்பெரிய முரணா இருக்குது அப்படின்ற வகையில தான் அவர் பேசியிருக்கிறாரு. மேலும் நான் இந்தியாவில் இருக்கும்போதே பல முறை செட்டில் பண்றதுக்கு விரும்பினேன் அப்படின்னும், இதுக்காக ஹைதராபாத்ல போயிட்டு எஸ்பிஐ பேங்க்ல முறையிடும் போது அவங்க என்கிட்ட பதினாலாயிரம் கோடி ரூபாய் கேட்டாங்க, நான் செட்டில் பண்றேன் அப்படின்னு சொன்னதை மறுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. எனவே இங்க தாங்க பெரிய கேள்வியே எழுது. Nirmala Sitharaman அவர்கள் சொன்னதா சொன்னாங்க இல்லையா, அவர் எப்ப பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப தூரம்லாம் கிடையாதுங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துச்சு இல்லையா, டிசம்பர் மாசம் தான் பார்லிமெண்ட்ல நரம்பு பிடிக்க அறிவிச்சிருக்கிறாரு. அதாவது நாங்கள் பல கோடி ரூபாய் சொத்துக்களை மீட்டிருக்கிறோம் அப்படின்னும், அதுல vijay mallaya Nirav மோடியோட சொத்துக்களும் அடக்கம், vijay mallaya கிட்ட இருந்து பதினாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை மீட்டு நாங்கள் பேங்க்கு கொடுத்துருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா அறிவிச்சிருந்தாரு. எனவே இவர் இப்படி முரணா பேசியிருக்காரு அப்படின்னும், இதுல ரொம்ப முக்கியமா பதினாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை மீட்டுட்டாங்கன்னு சொல்றாங்க, ஆனா எந்த பேங்க்குமே அதுக்கான முறையான ரசீதை என்கிட்ட கொடுக்கவே கிடையாது அப்படின்னு சொல்லி பகீர் கிளப்பியிருக்கிறாரு. ஆக இதுல ஒண்ணு மட்டும் தெரியுதுங்க, கடனை வசூலிக்கக்கூடிய தீர்ப்பாயம் இவர் ஆறாயிரத்தி இரநூத்தி மூணு கோடி ரூபாய் தான் கடன் வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்குது, சர்டிபிகேட்டாவே கொடுத்துருக்குது. ஆனா வங்கியோ பதினாலாயிரம் கோடி ரூபாய் கொடுங்கன்னு மிரட்டி இருக்கிறாங்க. அதே சமயம் இந்திய அரசாங்கம் vijay mallaya கிட்ட இருந்து பதினாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை மீட்டிருக்கிறாங்க. ஆனா அதுக்கான ரசீதை தராம விட்டுருக்காங்க. ஆக ஒன்றிய அரசும் Nirmala Sitharamanும் பொய் சொல்றாங்களா, இல்ல இந்த பதினாலாயிரம் கோடி ரூபாய் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுதுங்க. எனவே இவங்க ரசீதை கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய வக்கீல் மூலமா பேங்குகளுக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன் அப்படின்னும், தனிப்பட்ட முறையில கடிதமும் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. மேலும் கடைசியா இதை பத்தி பேசுறதுக்காக மீட்டிங் ஒன்று ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பேங்க்கெல்லாம் லெட்டர் எழுதியிருந்தேன், அதனால தான் இப்போ நான் கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் மனு போட்டிருக்கேன் அப்படின்னும், இதனால் நான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாரு. எனவே இவர் பேசியதை வச்சு தான் இப்போ பல்வேறு நபர்களும் பல்வேறு கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. இந்த வீடியோவை பல்வேறு நபர்களும் ஷேர் பண்ணிட்டு வராங்க.
ஆக இவரை தப்பிக்க விட்டதும் பிஜேபி அரசு தான். மாறா அவரை இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு வரணும், இந்தியாவுக்கு நாடு கடத்துங்க அப்படின்னு சொல்லி லண்டனில் போய் கேஸ் போட்டு நாடகம் நடத்துறது இவங்க தான். எனவே இவங்களுடைய நாடகத்தை நம்ம சரியாக புரிஞ்சுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் பதிவிட்டுட்டு வராங்க. மேலும் பதினாலாயிரம் கோடியை வாங்கி இவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கான முறையான ரசீது விஜய் மல்லையாவுக்கு மட்டும் கிடையாது, மக்களுக்குமே அவங்க பொதுவெளியில வெளியிடணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையும் வச்சுட்டு வராங்க. எனவே ஒன்பது வருஷம் கழிச்சு வந்திருக்கிற விஜய் மல்லையாவுடைய பேட்டி பல்வேறு விஷயங்களை கிளறி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை இப்போ காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகளெல்லாம் கையில் எடுத்திருக்கிறாங்க. எனவே இதுக்காக Nirmala சீதாராமன் அவர்களும் மோடி அவர்களும் என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் எழுப்பக்கூடிய கேள்வியா இருக்குதுங்க.